அனைவருக்கும் வணக்கம். கொரோனா காலகட்டத்துல நம்ம எல்லாரும் தேவைக்கு அதிகமான பொருட்களை வீட்டுல வாங்கி வச்சிருந்தோம். எங்க கடையில தீர்ந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு. அதே சமயத்துல உதவினோ பசினோ யாரும் வந்து கேட்டா சாப்பாடு கொடுக்காம இருந்ததில்ல. இதுதான் மனிதனுடைய இயல்பு. யாரும் ரொம்ப பரிதாபமானவர்களும் இல்ல, அதே சமயம் எல்லாருமே மோசமானவங்களும் இல்ல. அன்றாட வாழ்க்கையில அவர்களுக்கு ஏற்படுற சிக்கலும் அவர்களுடைய ஆசைகளும் தான் நம்மளை இப்படிலாம் செய்ய வைக்குதுன்னு சொல்லலாம். இந்த உண்மை நம்மள எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. மத்தவங்க சுயநலமா இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிற நாம் தான் கொஞ்சம் நமக்குள்ள இருக்கிற சுயநலத்தை எப்ப ஒத்துக்க போறோம்னு தெரியல. இப்படி வாழ்க்கையோட யதார்த்தத்தை ஜமுனா, சாயா, டீச்சர் அம்மா மூலியமா சொல்லியிருக்கிற ஒரு கதை தான் தண்ணீர். புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா எழுத்தாளர் ashokamithran. இந்த புத்தகம் மட்டும் இல்லாம அவர் 18வது அச்சக்கோடு, ஒற்றன், மானசரோவர், ஆகாயத்தாமரைன்னு நிறைய நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், குறுநாவல்கள்னு எழுதியிருக்காரு. இந்த தண்ணீர் நாவல் கூட ஒரு குறுநாவல் போன்ற அமைப்புல தான் இருக்கும். கதை மொத்தமா 100 பக்கங்கள் தான் இருக்கும். புத்தகத்தோட விலை 175 ரூபாய். காலச்சுவடு பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமா 27 பகுதிகளா இந்த நாவல் எழுதியிருக்காங்க. ஆனா சில பகுதிகள்லாம் 1-2 பக்கங்கள் கூட முழுசா இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய பெரிய நாவல்களை நம்ம படிக்கும்போது நமக்குள்ள ஏற்படுற தாக்கத்தை விட இந்த புத்தகம் அதிகமான மன மாற்றத்தை வாசகர்களாகிய நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அதனாலதான் சக்ரியா என்ற மலையாள எழுத்தாளர் இந்த புத்தகத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, தண்ணீர் நாவலை 20 வருடங்களுக்கு முன்னாடியே நான் படிச்சிருந்தேன்னா என் வாழ்க்கையில இன்னும் நான் மேன்மைப்பட்டிருப்பேன் அப்படின்னு. நிஜம்தான், கதையை படிச்சு முடிக்கும் போது நமக்கும் அப்படி ஒரு எண்ணம் வரும்னு தான் சொல்லணும். கதையோட முக்கிய கதாபாத்திரம் ஜமுனா. சினிமால நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையினால வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் ஆன பாஸ்கர் ராவ் அவளை ஏமாத்துறான்னு தெரிஞ்சும் தன்னுடைய சினிமா கனவை நிறைவேற்றிக்கிறதுக்காக முன்பின் தெரியாதவங்க கூட பழகியும் பலரின் இச்சைக்கு இரையாகிறா. ஒரு கட்டத்துல தன்னால இனி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சு தற்கொலைக்கு முயல்கிறா. ஆனா டீச்சர் அம்மாவுடைய வார்த்தைகள் அவ வாழ்க்கையோட எண்ணத்தை மாத்திருதுன்னு சொல்லணும். யார் இந்த டீச்சர் அம்மா? நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா நபர்களும் நமக்கு ஏதாவது ஒண்ணை விட்டு செல்வாங்க. ஒரு சிலர் சந்தோஷத்தை, ஒரு சிலர் வலிகளை, இன்னும் ஒரு சிலர் நம் வாழ்க்கைக்கு நமக்கு நம்பிக்கை வரவழைக்கிற அடிப்படையான ஒரு சில விஷயங்களை கத்து தருவாங்க. அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் டீச்சர் அம்மா. அவளும் தன் கணவர் குழந்தைகளோட ஒரு அழகான வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ்றா அப்படின்னா அதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவளுக்கு திருமணம் ஆன போது அவளுடைய வயது வெறும் 15 தான். ஆனா அவளுடைய கணவருடைய வயது 45. முதலிரவுல டீச்சர் எதிர்கொள்ற அனுபவம் ரொம்ப பயங்கரமானது. அசோகமித்ரனுடைய எழுத்துக்கள் எல்லாமே எளிய நடையில இருக்கும், இருந்தும் நம்மளால அந்த பயங்கரத்தை உணர முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அது டீச்சர் வாழ்க்கையில நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம். அப்படி வாழ்க்கைய பிரச்சனையோடவே பார்த்து வாழ பழகுனதோடு மட்டும் இல்லாம மத்தவங்களும் தங்கள் வாழ்க்கைய பிரச்சனைகளை எப்படி இயல்பா கையாள்றது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. குறிப்பா ஜமுனா வாழ்க்கைய வெறுத்து போய் தற்கொலை செய்யும் போது டீச்சர் அம்மா சொல்ற வார்த்தைகள் இவை.
உன்னோட தொல்லையெல்லாம் உன் தலைக்குள்ளே தான் இருக்கு, உன் கண்ணுக்குள்ள இருக்கு. உன் கண்ணுக்கு வெளியில உன்னையும் பார்க்கறது இல்ல. யாரை பார்த்தாலும் அவங்கள பாத்துக்கிற மாதிரி நீ பார்க்காம கண்ணாடியில உன்னையே நீ பாத்துக்கிற மாதிரி பண்ணிடுறது. உன் கண்ணாடி பூதங்காற்ற கண்ணாடி. ஏன் உனக்குள்ள இவ்வளவு சுயநலம் நிறைஞ்சிருக்கு? உனக்கு ஏன் மத்தவங்கள பார்க்கவே பிடிக்கல? ஏன் உனக்கு மத்தவங்கள பத்தி நினைக்க முடியல? மத்தவங்கள பத்தி கவலைப்படவும் முடியல? இப்படி டீச்சர் சொல்ற வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப கேட்டா நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல ஜமுனா போலதான் யோசிக்கிறோமோ அப்படின்னு தோணும். கதையில சில பக்கங்களே வந்தாலும் டீச்சர் அம்மா நம் மனசை விட்டு நீங்காத ஒரு கதாபாத்திரமா நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்த முக்கியமான கேரக்டர் சாயா, ஜமுனாவுடைய தங்கை. தன் அக்கா இப்படி சினிமா கனவோட ஒரு ஆணுடன் சுத்துவதை விரும்பாத ஒரு இராணுவ வீரரின் மனைவி அவர். தன் கணவன் இன்னைக்கு வருவான், நாளைக்கு வருவான், வந்து தன்னையும் தன் குழந்தையும் அழைச்சிட்டு போவான் அப்படின்னு எதிர்பார்ப்போட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கா. ஜமுனாவும் சாயாவும் ஒரே வீட்டுல இருந்து வந்தாலும் பாஸ்கர் ராவ் ஜமுனாவை பார்க்க வர்றது சாயாவுக்கு பிடிக்காம ஒரு விமென்ஸ் ஹாஸ்டல்ல போய் தங்குறான். இப்படியான இந்த மூன்று பெண்களும் ஆண்களால் தங்கள் வாழ்க்கையை இழந்தவர்களா இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆண்களால ஏமாற்றப்பட்ட ஒருத்தவங்களா இந்த மூன்று பேரும் வலம் வர்றாங்க இந்த கதையில. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்த நாட்டுல கீழ் மத்தியதர வர்க்கத்து பெண்களுடைய பிரதிநிதிகளாகவே இந்த மூன்று பெண்களையும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது போக இந்த மூன்று பெண்களையும் சேர்த்து வைக்கிற இன்னொரு விஷயம் தண்ணீர். ஆம், கதை 1970-80கள்ல நடக்குது. அந்த காலகட்டம் சென்னையில மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையில அவதிப்பட்ட காலம்னு சொல்லலாம். பல விஷயங்கள் எழுத்தாளர் கண்முன்ன காட்டியிருப்பார். உதாரணத்துக்கு அடிபம்புல துருப்பிடிச்ச தண்ணீர் வர்றது, தண்ணீர் லாரி வரும்போது அவங்களுக்கு காசு வசூலிச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாம தண்ணிக்கு லைன் இழுக்கிறேன்னு சொல்லி கரெக்டா டிரைனேஜை உடைக்கிறதுன்னு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற அவலங்களை நம்ம கண் முன்னாடி காட்டியிருக்கும் அசோகமித்ரனின் எழுத்துக்கள். மழை எப்ப பேஞ்சாலும் குடிக்க கூட பயன்படுத்த முடியாம போகுது, தண்ணீர் தட்டுப்பாடால ஏற்படுற அந்த விஷயங்களையும் அசோகமித்ரன் பேசியிருப்பார். மூன்று பெண்கள் ஒரு ஒரு நாளும் தண்ணீருக்காக வீடு வீடா அலையிறதும், ஒரு கட்டத்துல டீச்சர் அம்மா தண்ணீர் பிடிக்க ஜமுனாவை கூப்பிடும்போது நான் தண்ணி பிடிக்க வரல அப்படின்னு ஜமுனா சொல்லும்போது நமக்கே தெரியும் அந்த அளவுக்கு அவ வாழ்க்கையை வெறுத்துட்டா அப்படின்னு. இப்படியாக தண்ணீரை இவர்களோட வாழ்க்கையில ஒப்பிட்டு கதைக்களம் உருவாக்கி இருப்பார். இப்படி பல சிக்கலோடு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க சிக்கல் தீர்ந்துரும், அவங்க பிரச்சனையெல்லாம் ஒரு நிறைவுக்கு வரும் அப்படின்னு எல்லா நாவல்கள்லையும் வர இலக்கணத்தை இந்த நாவல் மீறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அசோகமித்ரனுடைய எழுத்துக்கள் விறுவிறுன்னு கதை சொல்ற பாணி கிடையாது. கதையில வர்ற சம்பவங்களும் மனிதர்களோட மனமும் அதை எவ்வாறு எதிர்கொள்றது அப்படிங்கிறத உணர்த்துறது தான் அவருடைய எழுத்துக்கள். ஸோ மொத்தத்துல இந்த தண்ணீர் அப்படிங்கிற புத்தகம் அதிரடி மாற்றங்கள் வரும், ஒரே பாட்டுல பெரிய ஆள் ஆகிடுவாங்க, உமன் எம்பவர்மெண்ட் பத்தி ஏதோ கடைசியா வரப்போகுதுன்னு எதிர்பார்த்து படிக்க வேண்டிய ஒன்று கிடையாது. ஒரு ஒரு அத்தியாயத்தையும் அனுபவிச்சு படிங்க. அதுல நாம இதெல்லாம் மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு படிங்க. அறிவியல் ரீதியா சொல்லணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது முக்கியம் இல்லை. வேறு எந்த கிரகத்திலையும் இல்லாத ஒரு அதிசய திரவம் நாம ருசிச்சு ரசிச்சு குடிக்க கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி ஒவ்வொரு சொட்டையும் நாக்களை பரவ விட்டு குடிக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா வாசிக்க வாசிக்க பல கேள்விகள் நம் மனசுக்குள்ள வரும்.
அதுக்கான விடைகளை தேடி நம் மனசு அலையும். நாம இத்தனை நாள் பட்டதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு தோணும். இருக்கிற இந்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்ல தோணும். இப்படி தோணுச்சு அப்படின்னா இது இந்த படைப்புக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அசோகமித்ரனின் தண்ணீர் அப்படிங்கிற இந்த நாவல் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு நாவல் அப்படின்னு சொல்லுவேன். This is books of soul channel. இந்த சேனல் book பற்றின ரிவ்யூஸ் அண்ட் சம்மரிஸ் போட்டுருக்கேன். டைம் கிடைக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.